சாமியாராக மாறிய கவர்ச்சி நடிகை புவனேஸ்வரி. தமிழ் திரையுலகில் கவர்ச்சி நடிகையாக வலம் வந்தவர் நடிகை புவனேஸ்வரி. சில ஆண்டுகளுக்கு முன்பு விபச்சார வழக்கில் சிக்கி பின்பு விடுதலையும் செய்யப்பட்டார். இந்த நிலையில் தற்போது தன்னை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார். துறவரம் பூண்டிருக்கும் அவர் தினமும் முன்னூறு ஏழை மக்களுக்கு அன்னதானம் அளித்து வருகிறாராம். ஆன்மீகத்தின் பக்கம் செல்ல என்ன காரணம் என்பது குறித்து அவரே அளித்த தன்னிலை விளக்கம். தமிழ் திரையுலகம் எத்தனையோ நடிகர் நடிகைகளை பார்த்திருக்கிறது. உச்ச நட்சத்திரங்கள், குணச்சித்திர நடிகர்கள் பட்டியலில் கவர்ச்சி நடிகைகளுக்கும் தமிழ் திரையுலகில் பஞ்சமில்லை. ஒரு சில சீன்களில் கவர்ச்சி காட்டிவிட்டு ஒரு பாடலுக்கு நடனமாடிவிட்டு செல்லும் நடிகைகள் காலப்போக்கில் காணாமல் போய்விடுவார்கள். அப்படி ஒரு காலத்தில் தமிழ் திரையுலகில் கவர்ச்சி நடிகையாக வலம் வந்தவர் தான் புவனேஸ்வரி. பூனைக்கண் புவனேஸ்வரி என அவரை அடைமொழியிட்டு அழைப்பார்கள். பாய்ஸ் படத்தில் விபச்சாரி கதாபாத்திரத்தில் நடித்திருந்தவர் தொடர்ந்து தலைநகரம் உட்பட சில படங்கள் நடித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என சில திரையுலகிலும் நடித்திருக்கிறார். சினிமாவில் வாய்ப்பு குறைந்த நிலையில் சின்னத்திரை சீரியல்கள் நடித்து வந்தபோது அவரது வாழ்க்கையில் ஒரு பெரும் பேரிடர் ஏற்பட்டது. அவர் விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டார். அப்போதைக்கு அதுதான் தமிழ் செய்தி தொலைக்காட்சிகளிலும் செய்தித்தாள்களிலும் தலைப்பு செய்தியாக வெளிவந்தது. தொடர்ந்து சட்ட போராட்டத்திற்கு பின்பு அந்த வழக்கில் நிரபராதி என விடுதலை செய்யப்பட்டார். அதற்கு பிறகு சில படங்கள் நடித்த அவர் திடீரென தன்னுடைய சினிமா வாழ்க்கைக்கு விடை கொடுத்தார். இந்த நிலையில் தற்போது ஆன்மீகத்தில் ஈடுபட்டுள்ள அவர் துறவரம் பூண்டுள்ளதாகவும் கோயில்களில் ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கி வருவது தனது பாதை என மாற்றிக்கொண்டிருக்கிறார். இது தொடர்பாக நடிகை புவனேஸ்வரி கூறும்பொழுது, நெல்லைதான் எனது சொந்த ஊர். குடும்ப சூழலில் நடிக்க வந்த போது ஆரம்பத்தில் எனக்கு கவர்ச்சியான கதாபாத்திரங்கள் கிடைத்தது. தொடர்ந்து வாய்ப்புகள் வந்ததால் அதிலேயே என் சினிமா பயணம் தொடர்ந்தது. திடீரென கால சூழ்நிலை காரணமாக விபச்சார வழக்கில் சிக்கினேன். நான் கைது செய்யப்பட்டதை தலைப்புச் செய்தியாக வெளியிட்ட ஊடகங்கள் அந்த வழக்கில் நிரபராதி என போராடி நிரூபித்த பிறகு அதனை ஒரு சின்ன செய்தியாக கூட வெளியிட மறுத்துவிட்டார்கள். அதற்கு பிறகு இந்த சமூகம் என்னை தவறான கண்ணோட்டத்தோடு பார்த்தது. ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக என் மனதில் மாற்றம் எழுந்த நிலையில் ஆன்மீகத்தின் பக்கம் எனது பாதை மாறியிருக்கிறது. எனது வாழ்க்கையின் மீதி காலத்தை இறைப்பணிக்கு அர்ப்பணிக்க இருக்கிறேன். எனது உடலையும் மனதையும் இறைவனுக்கு கொடுத்து விட்டேன். முழு மனதுடன் துறவரம் ஏற்றுக்கொள்கிறேன். காசிக்கு சென்று சித்தி பெற்றிருக்கிறேன். நான் போகாத கோவில்கள் கிடையாது. தேவாலயங்களும் பள்ளிவாசல்களுக்கும் கூட சென்று வருகிறேன். ஆன்மீக பணிக்கு மதம் தடை கிடையாது. சிறு வயதில் பசி காரணமாக நான் பல நாட்கள் பட்டினி கிடந்து இருக்கிறேன். அந்த நிலை மற்றவர்களுக்கு வரக்கூடாது என்பதற்காக தினமும் முன்னூறு பேருக்கு உணவு அளித்து வருகிறேன். சென்னையில் எனக்கு சொந்தமான வீடுகளை படப்பிடிப்பிற்காக வாடகைக்கு விட்டு அதில் கிடைக்கும் வருமானத்தில் அன்னதானத்திற்கு செலவிட்டு வருகிறேன். பொங்கல், தீபாவளிக்கு பத்தாயிரம் பேருக்கு உணவு, உடை வழங்கினேன். நான் யாரிடமும் உதவி கேட்கவில்லை. உதவி செய்கிறேன் என்பவர்கள் மனது சரியில்லை என கூறியிருக்கிறார். ஏற்கனவே பல நடிகைகள் துறவரம் போன நிலையில் அந்த பட்டியலில் தற்போது பூனைக்கண் புவனேஸ்வரியும் இடம்பெற்றிருக்கிறார். துறவர வாழ்க்கையில் புவனேஸ்வரிக்கு நிம்மதி கிடைக்க நாமும் வாழ்த்துக்களை சொல்லலாம்.